அற்புத சுகமளிக்கும் கூட்டம். எதுக்கு? இந்த சரீரத்துல வியாதி, வாங்க உங்களை இயேசு குணமாக்குவார். அது பிறகு மாதாந்திர வாக்குத்தத்த கூட்டம். எதுக்கு? அந்த மாசம் உள்ள அவர் நல்லா இருக்கணுமா. அப்புறம் புது வருட வாக்குத்தத்த கூட்டம். ஏன்னா அந்த வருஷம் ஃபுல்லா அவங்க செழிப்பா இருக்கணுமா. சரியா? அடுத்து அபிஷேக கூட்டம், அக்கினி அபிஷேக கூட்டம். இங்க பாருங்க, ஒரு நல்ல விஷயம் ஞாபகத்துல வருது. இந்த கொரிந்து பட்டணத்தார் இந்த உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையை விட்டு அந்த சபையார் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அதிகமாக வரங்களின் மேலே பிரியம் உள்ளவர்களா இருந்தார்கள். மைண்ட்ல வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு உதவும். வரங்களை, அதாவது மறுமையில தனக்கு என்ன வேணுமோ அந்த நம்பிக்கை ஏற்கனவே இந்த தத்துவ ஞானிகளோட காரியங்களை உள்ள வாங்கிக்கிட்டு உயிர்த்தெழுதலை அவர்கள் தள்ளி, இப்போ எப்படி அப்படி ஒரு அற்புதம் நடக்குதுன்னா அப்படியே ஒரே ஹாப்பி, கரண்ட்ல எப்படி சந்தோஷமா இருக்கலான்ட்டு. ஏன்னா வரங்கள்லாம் உடனே உடனே இங்க நடக்கக்கூடியது இல்லையா? அந்நிய பாஷையில பேசுறது, வேற, அதாவது வேற லாங்குவேஜ், இன்னொரு மொழியில பேசுறது, அப்புறம் அற்புதங்களை செய்யறது, இப்படிப்பட்ட காரியங்கள்ல அவங்க ஆர்வம் காட்டினதுனால கொரிந்து சபைக்குள்ள நிறைய குழப்பம் வந்துச்சு. அதனாலதான் மறுபடி பவுல் அந்நிய பாஷையை பத்தி, மற்ற தீர்க்க தரிசனத்தை பத்தி, எல்லாத்த பத்தி விளக்கம் கொடுக்கிறார். தெளிவா நீங்க அந்நிய பாஷையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அது முதன் முதலில் கொடுக்கப்பட்ட அப்போஸ்தலர் அந்த புத்தகத்துலதான் அதோட சரியான மீனிங்கை நீங்க பார்க்க முடியும். கொரிந்து பட்டணம் குழம்பி போய் இருந்தது அந்த சபை. இதெல்லாம் தாறுமாறா யூஸ் பண்ணாங்க. நித்தியத்துக்கான நம்பிக்கையை விட்டுட்டு வரங்களின் மேல அவர்களுக்கு அந்த ஈடுபாடு இருந்ததுனால குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு. நிறைய இடத்துல திட்டுறாரு, அதை சொல்லி நிறைய இடத்துல கடிந்து கொள்றாரு, நிறைய இடத்துல கேலி பண்றாரு. அந்நிய பாஷை பேசுகிறவன் அவன் தேவனோடு ரகசியம் பேசுகிறான், அது கேலி. இன்னைக்கு என்ன எடுத்துக்கிட்டாங்க தெரியுமா அத? ஓ, தேவனோட ரகசியமா? ஏ, நீ ஏன்பா தேவனோட ரகசியம் பேசணும்? நீ யோசிக்கிறதுக்கு முன்னாடி உன் யோசனை அவருக்கு தெரியும். நீ ரகசியம் பேசி என்ன சாதிக்க போற நீ, இல்லையா? சர்க்காசம், கேலி கிண்டல் பண்றாரு. அதனால அதை படிச்சுட்டு நீங்க அதெல்லாம் செஞ்சிடாதீங்க, புரியுதா? அந்த லாங்குவேஜ், இன்னொரு மொழியை பேசக்கூடிய அந்த வரம் ஏன் கொடுக்கப்பட்டுச்சுன்னா, அந்த மொழி தெரியாதவன் அங்க உட்கார்ந்துருந்தான். 120 பேர் இருந்தான், வேற வேற நாட்டுல இருந்து வந்தான். இஸ்ரவேல்ல இருந்து அவங்க எல்லாம் சிதறடிக்கப்பட்டிருந்தாங்க. சிதறடிக்கப்பட்டவர்கள் ரொம்ப காலம் வெளியூர்லயே, உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல வந்திருந்தான்னா பல நூறு வருஷமா இங்க தங்கியிருப்பான். இங்க இருந்து அவன் சந்ததியில 10ஆம் சந்ததி அங்க போகும்போது அவனுக்கு தமிழை தவிர ஒண்ணும் தெரியாது. ஆனாலும் தான் ஒரு யூதன்றதுனால எருசலேமுக்கு வந்திருக்கிறான். அவனுக்கு தமிழ் தான் தெரியும். அங்க பேதுரு எழுந்து நின்று தமிழ்ல பேசியிருப்பார். அதான் அந்நிய பாஷை. புரியுதுங்களா?